Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கரா மீன் ஃப்ரைங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சங்கரா மீன் வந்து அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கிலோ சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். இதை நல்லா முழுசாட்டு ஸ்லாம்பப்புறம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வாங்கிட்டாங்க. முழு மீனாட்டு தான் பொரிக்க போகிறேன். அப்படியே நம்ம வயிற்று பாகத்தில் கட் பண்ணி குடலப்புறம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வாங்கியாச்சு. நம்ம வீட்டில் வந்து நம்மளை கழுவிட்டு இதுக்கு ஒரு மசாலா எடுத்துக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்புங்க. கடலை மாவு சேர்த்து பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாலும் சரி, கடலை மாவு கொஞ்சம் போடுங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க மீன் வந்து. கடலை மாவு போட்டால் இருந்தது, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாச்சுன்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். கடலை மாவு போட்டேன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கடலை மாவு போட்டு பொரிங்க, உங்களுக்கு மசாலா வந்து உருந்து போகாது. உருந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் சூப்பராக மீன் ஃப்ரை பண்ணலாங்க. இதே மாதிரி மசாலா தடவி பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. கட் பண்ணியிருக்க இடத்துலலாம் மசாலா உள்ளுக்குள்ளே நல்லா தடவி வச்சோம்னா உப்பு மசாலாலாம் நல்லா உரைச்சிரும். ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு மசாலா தடவிடணுங்க. அப்படி லேசாக வளைச்சி கொடுத்தாலும் போதும், அது உள்ளே வந்து மசாலா இறங்கிரும் உங்களுக்கு. வயிற்றுக்குள்ளே தலை பாகத்தில் எல்லாத்துலேயும் மசாலா வச்சிடணுங்க. ரசம் வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்தை வச்சு சாப்பிட்லாம், மீன் குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சங்கரா மீன் வந்து. எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் நவரான்னு சொல்லுவோங்க. மும்பையிலலாம் இது வந்து ராஜா ராணிம்போம் நாங்கள். இது ராஜா மீன். ராணி மீன் வந்து ஒரு மஞ்சள் கோடு விழுந்திருக்கும், அது வந்து ராணி மீனுங்க. ராஜா ராணி மீனுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அந்த மீனுக்கு பேர் வந்து. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சென்னையில் வந்து சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க. மசாலா தடவியாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. எடுத்து எடை தோசை தவாவில் போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
நல்லா அகலமான கடாயாக இருந்ததுன்னா அகலமான கடாயில் போட்டுக்கோங்க. நம்ம தோசை தவாவில் பொரிக்கும்போது என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுனா உங்களுக்கு எண்ணெய் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாதுங்க. கடாயில் போடும்போது எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டியிருக்கும். தோசை தவாவில் வந்து எண்ணெய் நிறைய ஊற்றாண்டாம். கம்மியான எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராட்டு கிடைக்குங்க. மசாலா கொஞ்சம் கூட உதிரல பாருங்கள். இந்த மாதிரி மசாலா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உருந்தே போகாதுங்க. சூப்பராட்டு கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சிலவங்களுக்கு வந்து தோசை தவாவில் போட்டோன்னா அப்படியே ஒட்டி பிடிச்சிருங்க. தோசை தவா பூரா பொரித்து முள் தான் உருந்து உருந்து வருமே தவிர மீனாகவே வராது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுங்க. நான் ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்ச நேரத்தில். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிய விட்டு அப்படியே எடுத்து வாழை இலையில் வச்சு சாப்பிட்டோம்னா புட்டு புட்டு வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா புட்டு மாதிரி இருக்கும் விற்று சாப்பிட்றதுக்கு. சும்மாவே நம்ம சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.